ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக வாங்கின சாமந்தி செடி எப்படி கட்டிங்ஸ் போடலான்னு பார்க்கலாங்க. இது நான் வந்து போன வாரம் வாங்கினாங்க. இது கட்டிங்ஸ் வீடியோ போடலான்னு சொல்லிட்டு நான் அப்படியே வச்சுருந்தேன். இது பூவெல்லாம் காஞ்சி போயிடுச்சு. இப்போ பூவெல்லாம் கட் பண்ணி போட்டு கட்டிங்ஸ் எப்படி போடலான்னு நான் காட்டுறேன். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணாங்க. நம்ம மண்ணில் போட்டால் கூட அந்த அளவுக்குலாம் நான் அந்த மண்ணில் போட்டால் அந்த அளவுக்குலாம் வளர்ச்சி வரலைங்க. அதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னா, கொஞ்சம் தேங்காய் நாருங்க. இது இது கொஞ்சம் தேங்காய் நார் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. தேங்காய் நாருங்க. இது வந்து பெர்லைட்டுங்க. பெர்லைட் வந்து நமக்கு நான் தேங்காய் நார் எப்பவுமே இழு இழுன்னு இருக்குங்க. நம்ம தண்ணி நிறைய ஊற்றிட்டா இழு இழுன்னு இருக்குங்க. அதுக்காக இந்த பெர்லைட் போட்டுனா கொஞ்சம் ட்ரையாக இருக்குங்க. இந்த பிளான்ட்டுக்கு வந்து ஏர் போகுங்க. ஏர் போகிறதுனால நல்லா வளர்ச்சி, ரூட் வளர்ச்சி நல்லா வளருங்க. இது மூணு கை போட்டுக்கலாம். இது பெர்லைட் கொஞ்சம் விலை அதிகனால கொஞ்சமாக யூஸ் பண்ணால் போதுங்க. ப்ளூபெர்ரி பிளான்ட்ஸ்க்கெலாம் சாயில் யூஸ் பண்ணக்கூடாதுங்க. இந்த மாதிரி பெர்லைட் தாங்க யூஸ் பண்ணணும். பெர்லைட் நம்ம யூஸ் பண்ணுறதுனால நல்லா ஏர் சர்க்குலேஷன் ஆகுங்க. அதனால நல்லா ரூட் ஃபார்ம் ஆகுங்க. நம்ம அதனால பெர்லைட் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, இது வெர்மி கம்போஸ்ட்டுங்க. மண்புழு உரங்க, அதுவும் போட்டுக்கிறேங்க. இப்போ இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ பாருங்கள், இந்த இந்த ஃப்ளவர்ஸ்லாம் இப்போ க ஃப்ளவர்ஸ்லாம் கட் பண்ணிடலாங்க. நான் வந்து வீடியோ போடுறதுக்காகவே இது கட் பண்ணாமல் இருந்தேன். இல்லை சாமிக்காச்சும் கட் பண்ணி வச்சுருப்பேன். சாமிக்கு ஆல்ரெடி பூ இருந்ததுனால இந்த இந்த பூவை நான் கட் பண்ணாமல் இருந்துட்டேன். இது நாட்டு வெரைட்டி இல்லைங்க. நம்ம நாட்டு வெரைட்டினா நம்ம எப்படி வச்சாலும் வரோங்க. இது வந்து ஹைப்ரிட் வெரைட்டிங்க. அதனால் நம்ம பாதுகாத்து தாங்க நம்ம வளர்க்கணும். இதெல்லாம் பாருங்க, இது கட் பண்ணியாச்சு. இங்கே கட் பண்ணிக்கணுங்க. பாருங்க, இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். பாருங்க, நான் கட் பண்ணிட்டேன். இதை அப்படியே வச்சிருவோம். இதை நான் பாட்டே இதை பண்ண மாட்டேங்க. இது வளர்ந்த பிறகு தாங்க நான் பாட் பண்ணுவேன். இதை பாருங்க, இது எப்படி பாருங்க, லீஃப்லாம் அது எடுத்து தேவையில்லைங்க. இந்த ரெண்டு லீஃப் மட்டும் பிச்சு போட்டுருங்க.
ரெண்டு லீஃப் மட்டும் பிச்சிடலாங்க. பாருங்க.
இப்போ பாருங்க, அது பிச்சுட்டேன். இதை அப்படியே சொருவிட்டுடலாங்க. பாருங்க, இது காட்டுமா. நம்ம ஷேடில் தாங்க வைக்கணும், வெயில வைக்கவே கூடாதுங்க. நம்ம தண்ணி வந்து நம்ம அப்படியே ஊற்றக்கூடாது. ஜெக்கில் அப்படியே ஊற்றக்கூடாதுங்க, அப்படியே தெளிக்கணுங்க. நம்ம ஜெக்கில் ஊற்றணும்னு வச்சுக்கோங்க, அது அப்படியே மேலே வந்துடும்.
இது வந்து நம்ம தெளிச்சு விடணும். இந்த மாதிரி வச்சு ஊற்றணுங்க. நம்ம அப்படியே ஊற்றினோன்னா மேலே வந்துடுங்க, ரூட் ஃபுல்லாக ஃபார்ம் ஆகாது. நம்ம இப்படி தாங்க ஊற்றணும், மெதுவாக ஊற்றணுங்க. அந்த ஸ்டெம்முக்கு எந்த டேமேஜ் இல்லாத அளவுக்கு ஊற்றணுங்க. பாருங்க, இன்னொரு சாமந்தி காட்டுறேன் பாருங்க. இது வந்து கடையில் பூ விற்கிறாங்க பாருங்க, அந்த சாமந்தி நான் இந்த ஸ்டெம்மை மட்டும் எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி குச்சி வச்சு நெட்டு விட்ருவோம் பாருங்க. சாமந்தி செடி சாமந்தி கலர் கலராக வாங்குறோம் பாருங்க. அவங்கக்கிட்ட எது எந்த சாமந்தி வந்து நல்லா பெருசாக எந்த எந்த சாமந்தி ஸ்டெம் வந்து நல்லா லென்த்தாக இருக்கோ அதை எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. பூ மட்டும் கட் பண்ணி சாமி கட் பண்ணிட்டு அப்படியே சொருவி விட்டுருவாங்க.